சேலம் மாவட்டம் ஆத்தூர் சதாசிவபுரத்தை சேர்ந்த தொழிலாளி ராஜாவின் மகள் ஜமுனா அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கிறாள். சிலம்பம், வாள்வீச்சு, மல்யுத்த வீராங்கனை. பிப்ரவரி 1 முதல் 4 வரை ஹைதராபாத்தில் நடந்த தேசிய பட்டய மல்யுத்த போட்டியில் 50 கிலோ எடை பிரிவில் முதல் இடம் பிடித்து தங்கப் பதக்கம் வென்றார். சொந்த ஊர் திரும்பிய ஜமுனாவிற்கு ஊர் மக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அரசு பள்ளியில் தான் நான் படிக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து விளையாடுனா ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுலாம் கற்றுப்பேன். இப்போ வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். 2 வருஷமாக சிலம்பம் கற்றுருக்கேன். மலர் கம்பம் கற்றுருக்கேன், ரோப்பு கற்றுருக்கேன், பறை விளையாட்டுலாம் கற்றுருக்கேன். கோலாட்டம் அடிப்பேன். மல்யுத்தம் போட்டி மல்யுத்தம் கற்றுக்கிட்டேன். 20 மேட்ச்சுக்கு மேலே போய் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் கோல்டு மெடல் வந்து 10க்கு மேலே வாங்கியிருக்கேன். 10க்கு மேலே வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பக்கமாக நடந்த தருமபுரியில் வந்து ஸ்டேட் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு வந்தேன் மல்யுத்தத்தில். இப்போ 1 to 4 February 1 to 4 நேஷ்னலில் போய் ஹைட்ராபாத்தில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கோல்டு மெடலை அடிச்சுட்டு வந்தேன். இன்னும் மேலும் மேலும் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் விவசாயியாக தான் இருக்காங்க. இங்கே எங்கள் அம்மா அப்பா வந்து இங்கே கூலி வேலையில் தான் செய்கிறாங்க. காசு வந்து பத்தலை. அரசு வந்து எங்களுக்கு உதவி பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் நான் மேலும் மேலும் போய் விளையாட்டெல்லாம் கற்றுக்கணும், போய் மேட்ச்லாம் அட்டன் பண்ண ஆசையாக இருக்குது. அம்மா அப்பா கூலி வேலை செய்கிறதுனால இங்கே காசு பத்தலை.